ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது மிகவும் முக்கியமான பதிவு, பங்குனி அமாவாசை. இன்று இரவு ஏற்றக்கூடிய தீபம் பற்றி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. முக்கியமான நான்கு தீபம் வந்து வழிபாடு. இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் போது உங்களுடைய வாழ்க்கையில் பண கஷ்டம் இருக்காது. வாழ்க்கையில் தடைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வந்து வெற்றியில் முடியும். அந்த நான்கு தீபத்தை எப்போது எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும்? வெள்ளிக்கிழமையோடு இந்த பங்குனி அமாவாசை வந்திருப்பது மிகவும் விசேஷம். அதனால் இந்த தீபத்தை இன்று இரவு ஏற்ற வேண்டும். இதை பற்றிய ஒரு தெளிவான விரிவான விளக்கத்தோடு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். theiveega ennangal உங்கள் மனதிலும் இருக்க வாழ்த்துக்கள். இந்த சேனல் ஏதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்கும். சுபகாரிய தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக இருக்குது. சந்தோஷமே கிடைக்க மாட்டேங்குது. கடன் தொல்லை அதிகமாக இருக்குது. நினைத்த காரியங்கள் சீக்கிரமாக நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பங்குனி அமாவாசையில் இந்த நான்கு தீப வழிபாட்டை தவறாமல் செய்து பாருங்கள். வெள்ளிக்கிழமையோடு வர்றதுனால உங்களுக்கு பண வரவில் ஒரு மாற்றம் ஏற்படும். மகாலட்சுமி அருளும் கிடைக்கும். இது போல் உங்களுக்கு எந்த ஒரு முயற்சி செய்தாலும் தடங்கள்னா தடைகளாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு இந்த தீபத்தை ஏற்றி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் கண்டிப்பாக எந்தவித தடையாக இருந்தாலும் அது உடனே நிவர்த்தியாவதை கண்கூடாக பார்க்கலாம். இதை எப்படி செய்யணும் அப்படின்றத இப்போது பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறத அன்னைக்கு நம்ம நிறைய பரிகாரங்கள் எல்லாம் செய்த பலன்கள் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுவோம், அமாவாசை அன்னைக்கு திருஷ்டிகள் கழிப்போம். அதாவது நம்ம குடும்பத்தில் இருக்கிற கண் திருஷ்டிகள் அனைத்தும் போக செய்வோம். அதுபோல் அமாவாசை அன்னைக்கு புதிதாக வந்து தொடங்கு தொடங்கினோம்னா அதுவுமே நம்ம தொடங்கினா நல்லதாக முடியும். முக்கியமாக இன்றைய தினம் பங்குனி அமாவாசை தீதி பிறக்குது வெள்ளிக்கிழமையில. ஏன் இந்த தீபத்தை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை தீதி இன்று இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு பிறக்குது. இது மறுநாள் சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த பங்குனி அமாவாசை இரவு தீபத்தை நீங்கள் இன்று இரவு தான் ஏற்றணும். இந்த விளக்கை பூஜையை நீங்கள் செய்யும் போது, இந்த தீபத்தை ஏற்றும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வந்து ஏற்படுங்க. முக்கியமாக ஏழு மாதம் அமாவாசை, ஏழு அமாவாசையில் தொடர்ந்து நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றுனீங்கன்னா நடக்கவே நடக்காதுன்னு நினச்சிட்டு இருக்கிற காரியம் கூட சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கும். சரி, இதற்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்துடலாம். இன்றைய வெள்ளிக்கிழமை ஏழு மணிக்கே இந்த தீபத்தை ஏற்றுங்க. அப்படி நீங்கள் ஏற்றுறது மூலிமா இந்த அமாவாசை திதை பிறந்ததுன்னா இன்று இரவு தான் இந்த தீபத்தை ஏற்றணும். எங்கே ஏற்றணும், எத்தனை மணிக்கு அப்படிங்கிறத இந்த பதிவில் கடைசியில் சொல்கிறேன். இந்த தீபம் அப்படிங்கிறது நம்ம இப்போ பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள்: புதிதாக இருக்கிற அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. நாலு பஞ்சு விளக்கு திரி வாங்கிக்கோங்க. மஞ்சள் குங்குமம், இதற்கு நல்லெண்ணெய் தேவை. அதே மாதிரி வாசனையான மலர்கள் எடுத்துக்கோங்க. நாலு ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. சிறிதளவு பச்சரிசி, நான்கு கைப்பிடி பச்சரிசி வேணும். இது மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட ஒரு பொருள். உங்களுக்கு பண வரவும் சரி, நமக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதமும் சரி பெற்றுத்தரும். இப்பொழுது நாலு அகல் விளக்கும் எடுத்துக்கிட்டு மஞ்சள் குங்குமம் எடுத்து பொட்டு வச்சுக்கோங்க. இதற்கு அப்புறமா அகல் விளக்கு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு மொட்டை மாடி, பால்கனி, அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வெளியே இடம் இருந்தால் அந்த இடத்தை நல்லா சுத்தம் பண்ணி தண்ணி தெளிச்சுக்கோங்க. எங்கே தீபம் ஏற்றணும்னு நினைக்கிறீங்களோ வீட்டுக்கு வெளியில் அந்த இடத்துல தண்ணீர் ஊற்றி நல்லா தொடச்சிக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. நான்கு திசைகள்லையும் ஒரு கைப்பிடி பச்சரிசியை நீங்கள் வச்சிடணும். அந்த அரிசிக்கு மேலே இந்த அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் பஞ்சு திரி வைத்து நீங்கள் தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுவதற்கு முன்பாக ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த அரிசிக்கு மேலே அந்த விளக்கிற்கு முன்பாக வந்து வைத்து ஒரு ரூபாய் நாணயத்தை மொத்த தீபத்தையும் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு திசை நீங்கள் வந்து தீபம் ரூபாய் நாணயத்தை அந்த அரிசிக்கு மேலே அந்த விளக்குக்கு முன்பாக வச்சிருங்க. நான்கு ஒரு ரூபாய் நாணயத்தை மொத்த தீபத்தையும் நீங்கள் கிழக்கு நோக்கியும் ஏற்றலாம். அதாவது ஈஸ்ட்டு ஃபேஸிங்கில் ஏற்றலாம், இல்லைன்னா திசைகளுக்கு ஒன்றாக ஏற்றலாம். கவலை வேண்டாம். அமாவாசை தெற்கு திசை ஏற்றலாம். வீட்டிற்கு வெளியே தான் இந்த தீபத்தை ஏற்றுறோம். மொட்டை மாடியில் ஏற்றலாம், வீட்டுக்கு வெளியேவும் ஏற்றலாம். இதற்கப்புறமா பூக்கள் வச்சிருங்க. மனதார உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, பண பிரச்சனையாக இருந்தால் சரி, எதுவாக இருந்தாலும் சரிங்க, எரிய விட்டு இந்த தீபத்தை வந்து எரிய விட்டுருங்க. இந்த தீபத்தை எரிய விட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் மனசார என்ன பண்ணுங்கள், அப்படியே வந்து வேண்ட ஆரம்பிங்க. அப்படி நீங்கள் வேண்ட வேண்ட தீபம் வந்து அணையாமல் பத்திரமா பார்த்துக்கோங்க, அதுவும் முக்கியம். அதே மாதிரி ஒரு மணி நேரமாவது இந்த தீபம் எரியணும். இந்த விளக்கின் ஒளியில் வந்து இருள் கண்டிப்பாக மறைந்து வெளிச்சம் பிறக்கும். அதனால் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றும்போது உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். காற்றில் தீபம் அணைந்து விடுகின்றது, கவலை வேணாம். காற்று இல்லாத இடமா பார்த்து பால்கனி அல்லது மாதிரி வெளிப்பக்கம், வீட்டிற்கு வெளிப்பக்கம் அப்படிங்கிறத நீங்கள் ஏற்றுங்க. இந்த தீபத்தை ஏற்றி முடித்துவிட்டு நீங்கள் ஏற்றும் போது உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும், பண வரவு அதிகமாக ஏற்படணும், பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதை அப்படியே இரவு நேரம் முழுவதும் விட்டுடுங்க. மறுநாள் காலையில் இந்த அகல் விளக்கை எடுத்து நீங்கள் மற்ற விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். நாலு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துகிட்டு வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த வச்சுக்கோங்க. இந்த பச்சரிசியை சேகரித்து காக்கை குருவிகளுக்கு உணவாக போடுங்க, எறும்புகளுக்கும் போடுங்க. இது மூலிமா உங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் ஏற்படும், பித்ருக்களின் சாபம் நீங்கும், உங்களுடைய கர்ம வினைகள் தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். இது ஆரம்பத்திலே நமக்கு பண வரவில் நல்ல மாற்றம் ஏற்படும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்து பாருங்கள். இது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை பெற்றுத்தரும். இந்த தீபம் இருந்த இடத்தை நல்லா தண்ணீர் போட்டு தொடச்சி விட்டுட்டு இது உங்களுக்கு வர்ற செல்வத்தை ஏற்படுத்தி தரும், மகாலட்சுமி அருளையும் பெற்றுத்தரும். சனிக்கிழமை அன்று சூரிய கிரகணம் வருது. சூரிய கிரகணம் ஆரம்பிக்கக்கூடிய சரியான நேரம் என்ன அப்படிங்கிறத பதிவில் நான் வந்து அடுத்தடுத்தாக கொடுக்குறேன். அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்குறவங்க, பூஜை செய்கிறவங்க எந்த நேரத்தில் வந்து சனிக்கிழமை தான் வந்து செய்யணுமா அப்படிங்கிறதையும் பதிவில் நான் ஒவ்வொன்றா வந்து சொல்கிறேன், பார்த்து பயன்பெறுங்க. தவறாமல் அனைவரும் இன்று மகாலட்சுமி அருளை பெறுவதற்கு பெண் தெய்வ வழிபாடு தவறாமல் பண்ணுங்கள். பெருமாளுடைய வழிபாடும் தவறாமல் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த கடவுளின் அருள் அப்படிங்கிறது முழுமையாக வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பரிகாரமும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நன்றி.